போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது. பண மோசடி, மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி, அதே மாதிரி இலவச வேட்டி சேலை, அரசு வேலைக்காக பணம் பெறுவது, செம்மண் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல், ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள்.
பிரதர், ஒரு நிமிஷம். நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி, ஒரு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க, உங்க பேரு, உங்க மீடியா சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேளுங்க.
अरे भाई ओ रहने दो ना।
சொல்லுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க. சொல்லுங்க தம்பி.
தமிழ்நாட்டுல நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ஒரு ரெசல்யூஷன் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க. சோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்வீங்க?
नीट का इश्यू तमिलनाडु में बहुत बड़ा समस्या बना रहा है।
देखिए, नीट का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं और डीलिमिटेशन का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं।
மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக மட்டுமே நீட், டீலிமிட்டேஷன் போன்ற பிரச்சனைகளை திமுக பயன்படுத்துகிறது.
Hello
A I D M K का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है, उनका हटके है, मगर आपका डिफरेंट है।
हम बैठकर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो there will be a common minimum programme.
நாங்க அவங்களோட இணை
sir, मैं सर मैं आमोद बोल रहा हूँ।
नहीं नहीं, आप ट्रांसलेशन तो करो भाई, क्यों ऐसा कर रहे हो?
ஒரு அதிமுகவுடன் நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்திசைவு ஏற்படும். அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம்.
सर मैं आमोद बोल रहा सर आमोद T V nine.
common நாங்க ஒரு லிஸ்ட், ஒரு common minimum programme, common consensus உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில. அடுத்து நாங்க பதில் சொன்ன பிறகு கேள்வி கேளுங்க.
एक सेकंड, एक second, एक second.
Wait for us to complete please.
Shrikant ji, आप जवाब लिखो मेरा, ऐसे नहीं होता है।
मैं लिख रहा हूं,
नहीं, पूरा नहीं पढ़ते हो आप तो न मत सुनो।
नहीं वो बीच में बोलने लग जाते। ஆ, நான் கேள்வி பதில் சொல்லி முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க. பதில முழுமையா வாங்குங்க. Then you ask question. You should take the reply properly.
Sir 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 मैं आमोद
मैंने नीट के बारे में ही कहा, शायद आपने सुना नहीं।
सर
நீங்க சொல்லுங்க சார்.
अरे भाई ट्रांसलेशन तो करो यार।
सर मैं आम
நான் நீட்டை பத்தி தான் உங்களுக்கு சொன்னேன். திரும்ப நீங்க அதுக்கு அதே கேள்வி கேட்கறீங்க. அதுக்கான பதில் சொல்லி ஆகிவிட்டது. பொதுவான கருத்து ஒத்திசைவு வந்த பிறகுதான் நடக்கும்.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
सर मैं आमोद बोल रहा हूं। आपने एक विषय कहा कि तमिलनाडु में इशू है, लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है, कैसे काउंटर करेंगे?
हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएमके से जवाब भी चाहती है।
நான் தமிழ்நாடு மக்களை சந்திக்கும் போது தமிழ்நாடு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை, அவங்க எந்த துன்பத்தில் இருக்கோ அதை எடுத்துட்டு போவோம். மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று. அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம். திமுக வந்து அவங்கள மாதிரி மடை மாற்ற மாதிரி கவனத்திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம். சொல்லுங்கண்ணா,
सर आ,
முடிச்சோன்னு வாங்க,
अच्छा sir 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 sir
எந்திரிச்சு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லிட்டாங்க. அதுக்கு பதில் அது தேர்தலுக்கு பிறகு வெற்றிக்கு பிறகு பதில் சொல்லிட்டாங்க.
मैंने स्पष्टता से कहा कि श्री एडापाडी के नेतृत्व में हम चुनाव लड़ेंगे।
நான் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டேன், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும்.
एक व्यक्ति एक ही सवाल पूछे, एक व्यक्ति एक ही सवाल पूछे।
மற்றதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, உள்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோ பொறுமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க. ஒன் பர்சன் ஒன் கொஸ்டின். ஒரே நிமிஷங்கண்ணா. என்டிடிவி சாம் டேனியல் அவங்க இருக்கிறாங்க, முதல்ல இருந்து நின்று இருக்கீங்க, கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்கண்ணா, கேளுங்க.
अमित शाह जी इधर से सर, सर गृहमंत्री जी रविंद्र हूँ। एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है, ये कितना स्थायी होगा, इस पर संशय उठा रहे हैं वो लोग।
देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है, इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी।
எங்க கூட்டணியில ஏன் தாமதம்ங்கிறீங்க? கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது. உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
जरा भी नहीं, हम तमिल भाषा, तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है।
தமிழ் மக்களையும் தமிழ் மாநிலத்தையும் தமிழ் மொழியும் நாங்கள் எங்கள் கௌரவமாக கருதுகிறோமே தவிர என்றுமே தமிழ்நாட்டை பாஜக பிரச்சனைக்குரிய மாநிலமாக கருதியதில்லை.
ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को संसद के अंदर प्रस्तावित किया, डीएमके ने कभी मांग नहीं की।
ஆனா நாங்க மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து, தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செங்கோலை நிறுவினார். ஆனா திமுக அதை எதிர்த்தது.
ये मोदी जी ही थे जिन्होंने काशी तमिल संगमम और सौराष्ट्र तमिल संगमम की शुरुआत की।
மோடி அவர்கள்தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார்.
खेलो इंडिया में तमिल मार्शल आर्ट सिलंबम को मोदी जी ने ही शामिल किया।
தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள்.
मोदी जी ने ही सेंट्रल शास्त्रीय तमिल संस्थान सी आई सी टी पच्चीस करोड़ की लागत से इसकी शुरुआत नरेंद्र मोदी जी ने ही की।
தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம். அது மத்திய அரசின் நிறுவனம். இருபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
हमारी सरकार ने ही ह्यूस्टन यूनिवर्सिटी में तमिल पीठ की शुरुआत की।
ஹூஸ்டன்ல இருக்கிற பல்கலைக்கழகத்துல தமிழ் இலக்கியத்திற்கான ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது.
तिरुकुरल का अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार करा रही है, उसमें से तिरसठ लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है।
திருக்குறளை உலகின் பல்வேறு நாட்டு மொழிகளிலும் நாங்கள் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுல அறுபத்தி மூன்று மொழிகளில் ஏற்கனவே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உலக மொழிகள்.
और मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है।
நம்ம புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதி அவர்களின் ஒட்டுமொத்த படைப்பும் அவருடைய அத்தனை படைப்பையும் புத்தகங்களாக நூல்களாக வெளியிட்டிருப்பவர் திரு மோடி அவர்கள்.
आई ए एस और I P S की ऑल इंडिया सर्विस की एग्जाम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ये एग्जाम दे सकते हैं। डीएमके की सरकारें जब भी थी केंद्र में, उन्होंने इसकी शुरुआत नहीं करी।
இன்றைக்கு பொது தேர்வுகள் எழுதுகிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது. ஆனா மத்தியில திமுக ஆட்சியில் இருந்த போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை, இருக்கவில்லை.
मोदी जी ने ही सी ए पी एफ के पेपर्स तमिल भाषा में उपलब्ध कराने का काम किया। इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे।
மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது. இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது. ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் எழுதும் நிலை இருந்தது.
और जहां जहां भारतीय जनता पार्टी की एनडीए की सरकारें हैं, वहां मेडिकल और इंजीनियरिंग के कोर्स का लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है, पढ़ाई की व्यवस्था की है। मैं तीन साल से मांग कर रहा हूं, स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं।
எங்கெல்லாம் என்டிஏ ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க, உயர்கல்வி படிக்கிறாங்க. நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குங்கள் என்று. ஆனா இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை.
और मैं आज तमिलनाडु की जनता को पूछने आया हूं, डीएमके के डीएमके ने तमिल भाषा के लिए क्या किया, वो जरा डीएमके तमिलनाडु की जनता को बता दे।
நான் கேட்கிறேன், திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா?
हो गया आपका सवाल, sit down, sit down.
sir, பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க. இத பாஜக தலைமை எப்படி பாக்குது?
एडीएमके ने अभी तक ना अलायंस में शामिल नहीं हुआ, क्योंकि वो स्टेट प्रेसिडेंट को बदलाव होने के बाद ही आने के लिए इंतजार कर रहे थे।
ये जरा भी सच बात नहीं, आज भी अन्नामलाई स्टेट प्रेसिडेंट है।
<laughs> அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை. ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார்.
That is why he is sitting with me.
அதனாலதான் அவர் என் பக்கத்துல இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார். இதுல உண்மை இல்லை. बारह बजे होने वाला जो प्रेस मीट अभी पांच बजे तक इसलिए डिले हुआ, पूछ रहे हैं।
देखिए, मैंने कहा ना कि देरी इसलिए हुई है कि ये गठबंधन को लंबा चलाना है।
எ- எதனால இந்த கூட்டு எதனால தாமதம் நீங்க கேட்டதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நீண்ட உறுதியான வலுவான கூட்டணி அமைப்பதற்காகத்தான் காலதாமதமானது.
சார்.
ये जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए।
भाई आप किसी को बताओ ना, कौन पूछेगा?
அர- நீங்க சொல்லுங்கம்மா, லேடி பின்னாடி இல்லைன்னு சொல்லுங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தம்பி வேல்முருகன், நீங்க நிறைய கேட்டீங்க. நீங்க அ-
तो क्या तमिलनाडु की जनता नहीं जानती है? कांग्रेस क्यों चुप है? डीएमके के ऐसे मुद्दे के साथ देश में और कोई पार्टी नहीं।
அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா? அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா? காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, அவர்கள் சொல் சொல்வது என்ன, எ- எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். நீங்க சொல்லுங்கம்மா. இருங்க இருங்கம்மா.
Sir, you said in your tweet that Annamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Annamalai to the national level, or uh, will Annamalai sir will have to play a role in the twenty twenty-six elections of Tamil Nadu as well?
आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए, हम चलाएंगे ना अच्छे से।
நீங்க நீங்க சில விஷயங்கள் எல்லாம் எங்க கட்சி முடிவெடுக்கிறதுக்காக விடுங்க, நீங்க முடிவெடுக்க
मेरी पार्टी की इतनी सारी चिंता मत करिए, हम चलाएंगे अच्छे से।
நீங்க கட்சி நடத்த வேண்டாம், நாங்க நடத்திக்கிறோம். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
चले, धन्यवाद मित्रों, बहुत बहुत धन्यवाद।
நன்றி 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 நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா செய்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக அதிமுக இணைந்து சந்திக்கும் என்று மத்திய அமைச்சர் அமித் ஷா தற்போது தெரிவித்துள்ளார். வரப்போகின்ற தேர்தலில் நாங்கள் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் பாஜக என்றும் தலையிடாது என்றும் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். டெல்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் தேர்தலை சந்திப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்று இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் மூலம் தமிழை வளர்க்கும் பணிகளில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணியால் இரு கட்சிகளுக்கும் பரஸ்பர நன்மை இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை பிரச்சினைக்குரிய மாநிலமாக பாஜக என்றும் கருதவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணி உறுதியான கூட்டணி, குழப்பம் ஏதும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் கவனத்தை திசை திருப்பவே திமுக நீட்